அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு நபித்தோழர் கேள்வி கேட்கிறார். அல்லாஹுடைய தூதரே, செயல்களில் அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல் எது? அப்படி என்றால் இந்த செயலை செய்தால் அல்லாஹ் அவர்களை நேசிப்பான். அப்படிப்பட்ட செயல் எது அல்லாஹுடைய தூதரே? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுதல் என்றார்கள். அப்படி என்றால் தொழுகையை யார் அது நேரம் குறிப்பிடப்பட்ட அந்த நேரத்தில் தொழுவாரோ அவரை அல்லாஹ் நேசிக்கிறான். ஃபஜர், துஹர், அஷர், மக்ரிப், இஷா, ஐந்து நேர தொழுகைகள் தானே. கிதாபம் மௌகூதா, குர்ஆன் சொல்லுகிறது, இந்த ஐந்து நேர தொழுகையும் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் மீது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. அப்படி என்றால் அதற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் அந்த தொழுகையை நிறைவேற்ற முடியும். முஃமின்கள் வெற்றி அடைவார்கள். அவர்கள் யார்? தொழுகையை பாதுகாப்பார்கள் நேரம் தவறாமல். இறை